ஆனா அந்த பூவை பார்த்த உடனே அப்படியே கல்லு ஒண்ணு பண்ண.
அந்த பிள்ளைக்கு வேற மாதிரி பண்ணும்டா. நாலடி ஆறு அங்குல அக்கா பொண்ணு பேரு மங்கள, சொந்த முருசு உள்ள மங்கள, அவ சிரிச்சு முட்டா குரல் வெங்கல, நெல்லிக்கிற கெளுத்தி போல உடம்ப பாரு மச்சான் மச்சான், அரைக்கிற மஞ்சளை போல விரத பாரு மச்சான் மச்சான், நெல்லிக்கிற கெளுத்தி.
திகிதரத்தா திகிதரத்தா திகிதரத்தா. அவதான் அங்கே இடிக்கிறானே, நீ ஏன்டிக்கு இது பண்ணிக்கிட்டு இருக்கிற? அந்த பிள்ளைக்கு நான் போடுறேன். அடி என்னடி ரக்கம்மா பல்லக்கு நடிப்பு என்னஞ்சு குலுங்குதடி. அடி கண்ணாடி மூக்கத்தி மாணிக்க ஜகப்பு மச்சான இழுக்குதடி. அடி என்னடி ராசி, அடி என்னடி ரக்கம்மா பல்லக்கு நடிப்பு என்னஞ்சு குலுங்குதடி. அடி கண்ணாடி மூக்கத்தி மாணிக்க ஜகப்பு மச்சான இழுக்குதடி. 5-6 ரூபாய்க்கு அமௌண்ட் போ. அடுத்த ஆள் யாரியா? கூப்பிடியா கூப்பிடியா.
அடுத்தபடியாக இதற்கணியாக ராணியாக ஆடிக்கொண்டிருப்பது எங்களது எந்நாட்டில் பொன்னாட வழங்கக்கூடிய தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த யார் யார்
ஆஹா, ஆளை பாரியா, ஆளு சைஸா. அடடா,
என்ன சட்டி கிழிஞ்சிருச்சா? ஏய்
என்னைய வச்சு வாயிலே வச்சு பேச விடாம அடைக்கிறாரியா.
அரைக்க நாளைக்கு உனக்கு வேலை இல்லை, உனக்கு லீவு உனக்கு நாளைக்கு. ஏய் யார் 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 யாது யார் யாது?
நான் என்ன பாவம் செஞ்சது? நம்ம பொண்டாட்டியா?
ஏ அந்த பிள்ளைக்கு நான் போடுறேன் பாரு, அரைக்க.
போறியா?
தயவு செஞ்சு அந்த பிள்ளைய கொண்டு போய் ஜெயிலில் அடைச்சு போடுங்க.
அந்த பிள்ளை ஃபோன் பண்ணோடனே இவர் எப்படி பேசினாரு? அம்மா தீபிகா, அம்மா தீபிகா.
அவசியம் முண்டை அப்படி கூப்பிட்டியாடா?
கூப்பிட்டு இதே தப்பா போச்சு.
டேய் அந்த பிள்ளைக்கு எப்படி போட போறேன்?
போறியா?
நீ போடி அங்கே அவசியம் முண்டை.
ஆமா,
3 முழம் மல்லிகைப்பூ,
உன்னை குத்த சொல்லி பாக்குதடி,
4 முழம் மல்லிகைப்பூ.
உன்னை நாக்கு போட சொல்லுதடி.
ஏய் உனக்கு மரியாதை இல்லை.
சரி சரி பாடியா அப்படியா?
5 முழம் மல்லிகைப்பூ.
உன்னைய அவுத்து போட சொல்லுதடி.
போடா முட்டா பையல, அந்த பிள்ளைக்கு நான் வேற மாதிரி போறேன்டா.
போறியா?
சொன்ன சொல்லி சுருக்குன்னு குத்துதாடி, நெஞ்சுக்குள்ள போனப்பு வெட்டுக்குன்னு இழுக்குதாடி. சொன்ன சொல்லி சுருக்குன்னு குத்துதாடி, நெஞ்சுக்குள்ள போனப்பு வெட்டுக்குன்னு இழுக்குதாடி. உன் நினப்பானா இருக்கே நிலதானா வருவே, நினப்பானா இருக்கே நிலதானா வருவே. அடிபாடி என் மனசு என்ன பாடா பாடுத்து தடி. சொன்ன சொல்லி சுருக்குன்னு குத்துதாடி, நெஞ்சுக்குள்ள உடனப்பு வெடுக்குன்னு இழுக்குதாடி.
அடுத்த அடுத்த போடி போடி.
அடுத்தபடியாக இங்கு மற்றொரு ராணியாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய
ஏ அவ்வளோதானே நல்லா சொல்லணும். ஆனா மாடு நல்ல மாடுறா.
எப்படா சொல்ற?
தாள் மாட்டை இழுத்து கட்டு.
மாடு படுக்க மாடா இருக்கும் போல இருக்கு.
ஆமாடா, நல்லா படுக்கிற மாடுறா. மாட்டை இழுத்து கட்டு, வைக்கலி போடு, தண்ணி காட்டு.
இழுத்து கட்ட, வைக்கலி போட, தண்ணி காட்ட, புடி மாடுத
ஆனா மாடு புடி மாடுதேன். ஆனா உழவுக்குத்தான் விழுந்து படுக்கு நினைக்கிறேன். ஆனா மாடு சூப்பர் மாடு.
சூப்பர் மாடா,
அரைக்க அரைக்க எனக்கு ஒரு சந்தேகம், இந்த மாட்டுக்கு சூத்துல புண்ணு இருக்கு போல இருக்கு.
மாட்டை இழுத்து கட்டு. என்ன செஞ்சாங்க? அது அது மூக்கணக்காயிரு போடும்போது ஊசி குத்திருச்சு. நல்ல மாடுறா.
நல்ல சர்ச்சு மாடா இருக்கும் போல இருக்கு.
ஏய், யாரோ உள்ள தலை வச்சு படுத்து கிடக்குறான்டா. விரட்டுறேன், திரும்பி வந்துட்டேன்.
டேய், இதுக்குதான் ஆழம் தெரியாம காட்டுக்குள்ள காலை விடாதரான்னு சொல்றது.
என் மனம் உள்ள நோண்டிக்கிட்டு இருக்கான். அதனால தான் என்ன பிடிச்சி குத்திக்கிட்டு இருக்கான்.
அதனாலதான் அரைக்கும் ஆண்டவன் நமக்கு அளந்து வச்சிருக்கிறான், அவங்களை கிழிச்சு வச்சிருக்கிறான்.
ஆமா, ஆமா.
பார்த்து பேசி பார்த்தாடு. அப்ப அந்த பிள்ளைக்கு எப்படா படனு?
எப்படி
இந்த பிள்ளை இன்னும் தொட்டில் பழக்கம் சுடுகாட்டை போட்டு சொல்லுவாங்க. எவாரு நல்லா புலந்த மணிக்கே கிடக்குது.
உட்காருனா படுக்கிற டைப்பி அந்த பிள்ளை.
ஆமா ராசாக்கா, அப்ப அந்த பிள்ளைக்கு எப்படா படனு?
எங்க எதிரி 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 உம்மால ஓகே.
டேய், அப்ப அந்த பிள்ளைக்கு நான் ஹிந்தியில போறேன் பாரு.
ஹிந்தியில பாடு.
மேரே தேக்கா.
மேல மாடியில.
டேய், என்னடா சொல்ற?
நீ ஹிந்தியில சொல்லு, நான் தமிழ்ல சொல்றேன்.
நான் ஹிந்தியில பாடுறது நீ தமிழ்ல சொல்ல போற. மேரே தேக்கா தோ யே ஜானா சனம்
மேலே மாடியில தோசையை காணோம். எனக்கு தெரியும் ஐயா.
பியார் கோத்தா
யார் உங்க ஆத்தா?
பியார் கோத்தா ஹே தீவானா சனம்.
யார் உங்க ஆத்தாவை ஏத்தி மாடியில விட்டா?
டேய், என்னைய கிண்டல் பண்றியா? நான் ஹிந்தி பாட்டு பண்ணல, உனக்கு ஹிந்தி பாட்டு தெரியுமாடா?
ஆமா, அதுக்காக நான் போடுறேன்.
முடிஞ்சா பாடுறேன்.
அப்ப தொப்பியை தட்டுங்க. தொப்பி வளர்ந்தல சூப்பரியா. சும் குச்சு சும் சும் குச்சு சும். ஹே கே புளித்தி தூ கேமா போலோ சு சுனா ஆரோக்கிய கொக்கோ கோலா.
பாட்டாடா அது.
இது ஒரு ஹிந்தி பாடுது.
டேய், உன்னையும் அந்த பிள்ளையும் சேர்த்து வச்சு ஒரு பாட்டு பாடுற போடா.
ஏ போறிய, நான் போகல. ஒரு ஆட்டம் போயிட்டு ஐயா போயா.
ஏய், நீ போடா.
அங்கே கூப்பிடுறாரு. போயா.
அண்ணே போடுங்கண்ணே. மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது. மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது. சொர்க்கமாக நான் நினைத்தது நரகமாக மாறிவிட்டது. எழுதுங்கள் இவன் கல்லறையில் ஆரோக்கியம் ஒரு அவசாரி முண்டை என்று பாடுங்கள் இவன் கல்லறையில் ஆரோக்கியம் ஒரு லூசு முண்டை என்று. அப்ப அந்த மாதிரி எப்படி போட போற?
நான் போடுறேன்டா.
ஏ போடுறா.
அடி அத்த மக ரத்தினமே ஆசையுள்ள பெண்மயிலே, அடி அத்த மக ரத்தினமே ஆசையுள்ள பெண்மயிலே, அடி சுந்தரியே முந்தரிய ஆதரிக்க வேணுமடி, போனது போகட்டு போனபடி நீ இப்பற கேளடி உள்ளபடி, போனது போகட்டு போனபடி நீ இப்பற கேளடி உள்ளபடி, மார்கழி மாசமும் போனதடி மாலைய மாத்துவ நல்லபடி, அல்லாம கொல்லாம என்ன சதீராய் சொடிக்கிளியக்கே சொல்லு சொல்லு, சொந்த கிளிதான் வந்து நில்லு, ஜோடி கிளிதான் காத்து கிடக்கு கண்ணுறங்காமே, ஒரு வெட்டு கிளி என்ன வெட்டு கொள்ளு, வெட்டு கிளி என்ன வெட்டு கொள்ளு, வெட்டு கிளி என்ன வெட்டு கொள்ளு, வெட்டு கிளி என்ன வெட்டு கொள்ளு.
வந்ததில்லை.
ஆயிரம் சீமையில உள்ள ராஜையான வந்த உள்ள தஞ்சாவூரா சீமையில உள்ள ராஜையான வந்த உள்ள ஒருத்தையான வந்த உள்ள எங்க ஓடுறா. ஆமரசா ஆமரசா. அடுத்துக்கு இணையாக ராஜாவாக ஆடிக்கொண்டிருந்த எங்களை தஞ்சாவூரை சேர்ந்த
ஆ, யார் யாது ராஜாவாக வேறு பகுதி வாங்கியே இந்த மாமத்தின கலை கொண்டிருக்கும் எங்களது தஞ்சை வாணிஜ்யப்படியை சேர்ந்த விசின் மீனா அவர்கள் கதாநாயக ஆட காத்துக் கொண்டிருக்கார்கள்.
இருயா இருயா சேர்ந்த
அடுத்த ஒரு மற்ற போறீங்க. ஏன்னா இந்த மைக்கோட இந்த மைக்கு நல்ல
உங்களை இன்னொரு ராஜாவாக ஆடிக்கொண்டிருந்த எங்களை தஞ்சாவூரை சேர்ந்த குளத்தூர் யாரு குமார் பையன், என் மாமன் மையன் குமார் பையன் சதீஷ் அவர்கள் சென்று கொள்ளிய சின்ன சதீஷ் அவர்கள் நன்றி நன்றி வர தெரிவித்துக் கொண்டு உங்களை விடிய விடிய வயிறு கொண்டு வைத்துக் கொண்டிருக்கும் செந்தில் புகழ், கவுண்டமணி புகழ், வடிவேல் புகழ், சந்தான புகழ், சூரிய புகழ் போன்ற அத்தனை கலை உறவுகளையும் ஒன்றாக இயக்கிக் கொண்டு விடிய விடிய உங்களை.
ஆஹ சேர்ந்தே. ஆஹ யாரியா? ஆஹ சின்ன சதீஷ். ஆஹ ஆஹ அப்ப.